நான் ஒரு படம் எடுக்கிறேங்க. ம் அந்த படத்தில் எல்லாமே பாசிட்டிவ். காலையில் ஹீரோ எந்திரிக்கிறார், கண்ணை மூடி உட்காந்துட்டு நமஸ்காரம் பண்ணுறார், தியானம் பண்ணுறாரு, கையை உரசி கண்ணுக்கு மேலே மசாஜ் பண்ணிட்டு முதல் முதல்ல பூமாமி பூமாதேவியை தொட்டு கும்பிட்டு நேராக போய் அம்மா அப்பா காலில் விழுகிறாரு. அவங்க அம்மா அப்பா ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. போயிட்டு குளிக்கிறார், வந்து பூஜை பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் அந்த தீபத்தை காட்டுறாரு. அப்புறம் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு அம்மாட்ட அம்மா அப்பாட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வேலைக்கு போகிறாரு. அங்கே போய் பெரிய கம்பெனி வச்சுருக்காரு, எல்லாத்துக்கும் நல்லா சம்பளம் கொடுக்குறாரு, பிஸ்னஸ் நல்லா நடக்குது. ரோட்டில் வராரு, எல்லாத்துக்கும் உதவி செய்கிறாரு, வீட்டுக்கு வராரு. இப்படியே படத்தை எடுத்துட்டு நான் ரிலீஸ் பண்ணால் நீங்கள் வந்து பார்த்துருவீங்களா? இல்லைன்னா இல்லைங்க, சண்டையே இல்லைங்க, கெட்ட விஷயமே இல்லைங்க, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது, திருடுறது, கொலை ஒன்றுமே இல்லைங்க. என்ன பண்ணுவீங்க? படத்தை பார்த்துட்டு வந்து என்ன படம் எடுத்து வச்சுருக்காங்க, ஆ லூசுப்பா, இன்ட்ரெஸ்டிங்காக எதுவுமே இல்லைன்ட்டு ரெண்டே நாளாக தேட்டரை விட்டு துரத்தி விட்ருவீங்க. கோடிக்கணக்கான ரூபாய் லாஸ். ம் ஆமாங்க, நல்ல படத்தை எடுத்தால் யாருங்க பார்க்குறாங்க? இதை இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை திருடுறது, ஏமாத்துறது, பொய் சொல்கிறது இருந்தால் போய் வா சூப்பர் சூப்பருங்க சூப்பருங்கன்னு பார்த்துட்டு வரமா இல்லையா? மூணு மணி நேர படத்துக்கே மசாலா தேவைப்படுற உங்களுக்கு இந்த உலகத்தில் மசாலா தேவைப்படாது. அந்த மசாலாவுக்காகத்தான் இந்த இறைவன் நல்லது கெட்டதை, நல்லவங்க கெட்டவங்களை உருவாக்கி வைத்திருக்கிறார். புரிந்து கொண்டு வாழ்வதுதான் ஆன்மீகம்.